தலைப்பு செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை உடன் ரத்து செய், யாழ்ப்பாணத்தில் கையெழுத்து போராட்டம். கொழும்பில் களியாட்ட விடுதிக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகம். இஸ்ரேலில் இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து. வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது. பாகிஸ்தானில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட செய்தியாளர்.
இனி விரிவான செய்திகள்.
பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது செய்ய கோரி நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்டு வரும் அடையாள கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. சம உரிமை இயக்கம் அமைப்பினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இந்த போராட்டம் யாழ் மத்திய பஸ் நிலையத்தின் முன்பாக சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய், காணாமல் ஆக்கப்பட்ட அனைவருக்கும் இப்போதாவது நீதி வழங்கு, அனைத்து தேசிய இனத்தவருக்கும் சம உரிமைகளை உறுதி செய்யும் புதிய அரசமைப்புக்காக போராடுவோம் போன்றவற்றை வலியுறுத்தியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு தலவத்துகுட பிரதேசத்தில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதி ஒன்றுக்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது என தலங்கமை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினத்தன்று இரவு நேர களியாட்ட விடுதிக்கு வருகை தந்திருந்த இரண்டு தரப்பினருக்கு இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது அங்கிருந்த நபர் ஒருவர் ரிவால்வர் ரக துப்பாக்கியால் 4 தடவைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். எவ்வாறாயிருப்பினும் இந்த துப்பாக்கிச் சூட்டின் போது எவருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கிருந்த இருவரை உடனடியாக கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தலங்கமை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேலிய விவசாய தொழிலுக்காக வழக்கமாக இலங்கை இளைஞர்களை ஏற்றி செல்லும் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமால் பண்டார தெரிவித்துள்ளார். இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலுமாக தீக்கிரையாகியுள்ளது. இஸ்ரேலின் கியரட் மலாக்கி பிரதேசத்திற்கு அருகே விவசாய நடவடிக்கைகளுக்காக சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் 20 இலங்கையர்கள் பயணித்துள்ளனர். தீப்பிடித்த பின்னர் பேருந்தின் கதவுகள் மூடப்பட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியுள்ளனர். விபத்தில் ஒருவரது காலில் காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட நிறுவனமும் அவர்களின் செயல்பாடுகளை அவதானித்து வருவதாகவும் ஏனைய தரப்பினர் வழமை போன்று தங்களது நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் ஐஸ் போதைப் பொருளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரிக்குளம் போலீசார் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீசார் கூமாங்குளம் பகுதியில் விசேட நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த 33 வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து 3 கிராம் 300 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், நெலுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 31 வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து 266 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த 21 வயது இளைஞர் ஒருவரிடமிருந்து 230 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து குறித்த மூவரும் பண்டாரிக்குளம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வவுனியா போதை ஒழிப்பு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் வெள்ளிக்கிழமை போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் தெஹிவளை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் தெஹிவளை பிரதேசத்தை சேர்ந்த 56 வயதுடையவர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 4400 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் விசேட அதிரடி படையினர் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக தெஹிவளை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை தெஹிவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை இந்திய படைகள் துல்லியமாக தாக்கி அழித்தது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் சூழும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது இந்தியாவுக்கு சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்கள், இராணுவ விமானங்கள், பொது போக்குவரத்து விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த அந்த நாட்டு அரசு தடை விதித்தது. இந்த நிலையில் தடை ஆகஸ்ட் மாதம் 25ஆம் திகதி காலை வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்று பாகிஸ்தான் விமான போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 24ஆம் திகதி வரை அனைத்து பாகிஸ்தான் விமானங்களும் இந்தியாவின் வான்வெளியை பயன்படுத்த மத்திய அரசு தடை விதித்துள்ளது. ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி இந்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்தது. பாகிஸ்தான் ஏப்ரல் மாதம் 24ஆம் திகதி அவர்களின் வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்தது. தீவு நாடான கியூபாவில் சமீப காலமாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவி வருகின்றது.
அமெரிக்காவின் பொருளாதார தடையால் அங்கு மேலும் விலைவாசி அதிகரித்துள்ளது. இதனால் ஏழை மக்கள் செய்வதறியாது திகைக்கின்றனர். இந்நிலையில் அங்கு பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இதில் அந்நாட்டின் தொழிலாளர் மற்றும் சமூக பாதுகாப்புத்துறை மந்திரி மார்த்தா எலினா பீடோ கப்ரேரோ ஏழைகள் குறித்து அவதூறாக கருத்துக்களை கூறியுள்ளார். அதாவது பிச்சை எடுப்பவர்கள் ஏழைகள் அல்ல, அவர்கள் ஏழைகள் போல் நடிக்கின்றார்கள் என விமர்சித்துள்ளார். அவரது இந்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எனவே அவர் பதவி விலக கோரி நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பின. இதனை அடுத்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தில் நின்று கொண்டு பேசிய செய்தியாளர் ஒருவர் அந்த வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்படும் வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. பாகிஸ்தான் நாட்டில் கடந்த சில வாரங்களாகவே அடைமழை பெய்து வருகின்றது. இதனால் அங்குள்ள நீர்நிலைகள் நிரம்பி பல்வேறு இடங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ராவல்பிண்டி மாவட்டத்தில் உள்ள சஹான் அணையில் கரை புரண்டு ஓடும் வெள்ள நீரினுள் நின்று கொண்டு வெள்ளத்தின் நிலவரம் குறித்து நேரலையில் பேசிக் கொண்டிருந்த செய்தியாளர் ஒருவர் அந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த முழு சம்பவமும் வீடியோவில் பதிவு செய்யப்பட்ட நிலையில் மிகவும் ஆபத்தான கழுத்து உயரமுள்ள வெள்ள நீரில் அவர் நின்றபடி மைக்கில் பேசிக் கொண்டிருப்பதும் பின்னர் வெள்ளத்தில் அவர் அடித்துச் செல்லப்படுவதும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன் வீட்டில் மர்ம நபர்கள் திருடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் பூனே மாவட்டத்தில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீனின் மனைவி சங்கீதா பிஜ்லானிக்கு சொந்தமான லோனாவாலா பங்களா உள்ளது. இந்த பங்களாவில் மார்ச் 7ஆம் திகதி முதல் ஜூலை 18ஆம் திகதி ஆகிய இடைப்பட்ட திகதிகளில் நுழைந்த மர்ம நபர்கள் பணம் மற்றும் பொருளை திருடிச் சென்றுள்ளனர். இது குறித்து போலீஸ் தரப்பில் கூறுகையில், அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் பின்புற சுவரில் கம்பி வலையை வெட்டி பங்களாவுக்குள் நுழைந்துள்ளனர். பின்னர் அவர்கள் முதல் மாடி கேலரியில் ஏறி ஜன்னல் கிரில்லை வலுக்கட்டாயமாக திறந்து பங்களாவுக்குள் நுழைந்துள்ளனர். அவர்கள் 50,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் சுமார் 7,000 மதிப்புள்ள தொலைக்காட்சி பெட்டி ஒன்றையும் திருடிச் சென்றுள்ளனர். இதன் மதிப்பு சுமார் ரூபாய் 57,000 என மதிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து வீட்டிற்குள் இருந்த சொத்துக்களையும் சேதப்படுத்தியுள்ளனர். இது குறித்து அசாருதீனின் தனிப்பட்ட உதவியாளரான 54 வயதுடைய முகமது முஜீப் கான் புகார் அளித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1951 ஜோர்தான் மன்னர் முதலாம் அப்துல்லா எருசலேமில் வெள்ளிக்கிழமை தொழுகையின் போது சுட்டுக் கொல்லப்பட்டார்.
1960 ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இலங்கையின் பிரதமராக தெரிவானார். 1969 அப்பல்லோ திட்டம். நாசாவின் அப்பல்லோ 11 சந்திரனில் இறங்கியது. நீல் ஆம்ஸ்ட்ராங், எட்வின் ஆல்ட்ரின் ஆகியோர் முதல் முதலாக காலடி வைத்தனர். 1979 இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.